எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து 1000 வேள்விகள் செய்த, அப்படி ஒரு 1000 வேள்விகளை செய்வதை விட ஒன்றன் உயிரை கொன்று உடம்பை தின்னாது இருத்தல் நல்லது. வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். சுஜாதா அவர்களின் படைப்புகள் நமது வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தையும் ஒரு அறிவு கூர்மையும் கொடுத்திருக்கின்றது. நாம் அனைவரும் அறிவோம். கணையாழியின் கடைசி பக்கங்கள் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்துல பல விஷயங்கள் அந்த புஸ்தகத்தை படிக்கும்போது நமக்கு தெரிகிறது. அதுல ஒரு பகுதியை இன்று பார்ப்போம். நவம்பர் மாதம் 1972 வருடம் சுஜாதா அவர்கள் எழுதியது. பொதுவாகவே இந்த விமர்சகர்கள் விமர்சனம் செய்யப்படும் புத்தகத்தையோ அல்லது திரைப்படத்தையோ பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்களுக்கெல்லாம் முக்கியம் தத்தம் சொந்த அறிவுகளின் விஸ்தாரத்தை காண்பிப்பதே. விமர்சனம் எதற்கு தேவைப்படுகிறது? பார்ப்பவர்களின் அல்லது படிப்பவர்களின் ரசனையை உயர்த்துவதற்காக என்று கொள்ளலாமா? பார்ப்பவர்கள் அல்லது படிப்பவர்கள் யார்? இந்த விமர்சகர்களின் 20 அல்லது 30 நண்பர்கள் தவிர மற்றவர்கள் ராணி அல்லது ஆனந்தவிகடன் தொடர்கதை வாரம் தவறாமல் படித்துவிட்டு விமலாவின் தியாகம் என் கண்களில் நீர் வரவழைத்து விட்டது என்று ஆசிரியருக்கு கடிதம் எழுதுவது ஜாஸ்தி. அல்லது கே பாலச்சந்தர் உலகிலேயே தலை சிறந்த டைரக்டர், சிவாஜி உலக பெரும் நடிகர் என்று தலை சிறந்தவர்களை சேவிக்கும்படி எழுதுவார்கள். சங்கராச்சாரியார் அல்லது சோவின் நாடகம் அல்லது ராசியின் புதிய சில்க் புட்டா, டிசம்பர் மாதத்து சீசன் கச்சேரி, அச்சாணி போன்ற நாடகங்கள், இப்படி எத்தனை பெண்கள், பாட்டிகள், ஆபீஸ் அவசரக்காரர்கள் அல்லது நான் தமிழ் படிப்பதில்லை என்று பெருமைப்படும் தலை கலைந்த பம்பாய் பக்கம் மூக்கை நீட்டு கொண்டிருக்கும் மாணவர்கள், மாணவிகள், இவர்கள்தான் மிக பெரும்பாலானவர்கள். இவர்களை இந்த விமர்சகர்கள் எப்படி அடையப் போகிறார்கள்? எல்லா விமர்சனங்களும் கால விரயம், பேப்பர் விரயம் என்று படித்தது ஞாபகம் வருகிறது. சாதாரணமாக ஜனங்கள் விமர்சனத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு புத்தகத்தையோ அல்லது சினிமாவையை தவிர்ப்பதோ தவிர்க்காமல் இருப்பதோ இல்லை என்று நினைக்கிறேன். அவர்கள் முன்னால் தீர்மானித்து விடுகிறார்கள். அவர்கள் சினிமா பார்ப்பதும் படிப்பதும் ஏதோ கலை உணர்ச்சியை பொறுத்து நிகழ்வதில்லை என்று நினைக்கிறார்கள்.
அவர்கள் கையில் இருக்கும் பணம், கடன் வாங்கும் திறமை, அவர்கள் நேர நிலைமை இவைகளை பொறுத்ததுதான் இதெல்லாம். சினிமா கதைகள் எல்லாம் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, ஒரு கலை வடிவம் என்று அவர்களுக்கு காட்டுவதற்கு நம்மிடம் உதாரணங்களும் இல்லை. இதுதான் இதில் சோகம். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதாக்கு ஜெய்.